மாத ராசி பலன் வரிசையில் காண இருப்பது ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். வணக்கம் எனதருமை கன்னிராசி நேயர்களே. ஐயா, இந்த ஆண்டு நம்மளுக்கு மாதத்தில் வருகின்ற ஜனவரி மாதம் மிகவும் சிறப்பென்று தான் சொல்லணும். ஒரு மனுஷன் நல்ல உணர்ச்சியோடு வாழணும்னா நல்ல எண்ணங்கள் தோன்ற வேண்டும். அந்த எண்ணங்கள் எவ்வாறு இருக்கணும்னா நல்ல மதிப்போடு காணப்படணும். அவை எல்லாம் காணக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகின்றது. ஐயா, உங்கள் ராசியிலே வீற்றிருக்கிறார் கேது பகவான். கன்னிக்கேது மிகவும் சிறப்பு. இதுவரையும் பெறாத நாணங்கள் இனிமேல் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புத பகவான் சொல்ல நாலாம் இடத்தில் சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம் பெயர்ந்து விட்டார். குருவோட பார்வை முழுவதும் பாக்கிய பார்வை வாங்குறாங்க. அங்கே மூன்றாம் அதிபதியும் சேர்ந்து காணப்படுகிறார். பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் காணப்படுறார். ஒரு மனுஷன் வரவு, வரவுக்கேற்ற செலவு, செலவீனங்களுக்காக அந்த மன நிம்மதி என்று சொல்கிறோம் பத்தியா. ஐயா எனக்கு போதும் சாமி, இது வரைக்கும் நீங்கள் பட்டிருந்தீங்க, துன்பங்கள்லாம் பட்டிருந்தீங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. அந்த துன்பத்திலிருந்து விடுபடக்கூடிய காலமாக இந்த மாதமே அமையப் போகிறது. ஐயா நாளும் சரி ஐயா, எந்த நேரமும் இனி கன்னிராசிகாரர்களுக்கு ஃப்ளெக்சிபிள் லைஃப். இதுவரை உடலில் இருந்து வந்த தொய்வான நிலைமையெல்லாம் மாறும், கண்டிப்பாக மாறும். மருத்துவம் சார்ந்த விஷயங்களை நம்ம நாடி அந்த உடல் உபாதைகளை தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இது கண்டிப்பாக குறிப்பிடணும். ஏன்னா நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வீற்றிருக்காரு. வீட்டிருந்தாலும் அவர் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கார். குருவோட வீட்டில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கார் சுவாமி. அதெல்லாம் நீங்கள் எட்டாம் இடத்துல ஏற்கனவே இருக்காங்க அவர். குரு பகவான் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் பெறும்பொழுது அந்த நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். டெஃபினெட்லியாக இந்த மாதம் நாம் இது வரைக்கும் நாம் எதனா சுகருக்கு மருந்து சாப்பிட்டுருந்தா, பிபிக்கு மருந்து சாப்பிட்டுருந்தா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம் ரிலீஃப் ஆகி மன நிம்மதி, அந்த டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய மன அழுத்தம் நம்மளை விட்டு விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். மூன்றாம் அதிபதி அவரே தான் ஐயா, நம்மளுக்கு எட்டாம் அதிபதியும் அவரே. யார்? செவ்வாய் பகவான். அவரே பரிவர்த்தனை யோகம் பெறும் பொழுது இந்த பரிவர்த்தனை யோகம் மூலியமாக அவர் பார்வை பெறும் பொழுதெல்லாம் அந்த நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய மாதமாக அமையும். இனிமேல் அந்த நோயெல்லாம் விட்டுட்டு விலகப் போகுது சாமி. நம்ம கன்னிராசிக்கு ஏற்பட்ட முதல்ல நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அல்லவா? நம்மளுக்கு ஆண்டு தொடக்கமே நம்மளுக்கு மிகவும் சிறப்பல்லவா? அதுவே பெரிய சிறப்பு தானே. ஜனவரி மாதமே நம்மளுக்கு உடல் உபாதைகள் தீர்ந்து ஐயா ஒரு புத்துணர்ச்சி பெறப்போகிறோம் அப்படின்னா பெரிய பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துட்டு தானே அர்த்தம். மனுஷன் நோயில்லாத வாழ்ந்து அதுலேருந்து வெளிப்பெற போகிறான். இனிமேல் தொடர்ச்சியாக நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி தன லாபம் கிடைக்கக்கூடிய லாபமாக அமையும். ஏன்னா குருவின் பார்வை ரெண்டாம் இடத்தில் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வீட்டில் நேரடியாக விழுந்துட்டுருக்க ஐயா, ஏழாம் பாவகமாக விழுந்துட்டுருக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏழாம் பார்வையாக பார்ப்பதே ஒரு சிறிய சிறப்பல்லவா? இனிமேல் தனவரவுக்கு குறைவு இருக்குன்பது இருக்கவே இருக்காது.
யா கடன் பிரச்சனையிலிருந்து தீர்க்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படிப்படியாக தீர்க்கக்கூடிய காலம். வீடு கட்டாதவர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் பூமி பூஜை, அந்த பூமி பூஜை போடக்கூடிய காலமாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஏற்புடைய காலம் ஐயா. ஏன்னா நாலாம் இடத்தில் கிரகங்கள் வீற்றிருக்குது. யார்? செவ்வாய் என்பது மண் சம்பந்தப்பட்டவர். அவருடைய பார்வை பதியும் பொழுது சுக்கிரனும் ஒரு எட்டு இருபது தேதிக்கு அப்புறம் அவரும் அந்த டிரான்ஸ்லேட் நாலாம் இடத்துக்கு வரும் பொழுதெல்லாம் இது வரைக்கும் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணாதவங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு நின்று இருந்தவங்க, அதாவது வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டு பாதி வேலை நிற்குது சாமி, போன வருஷம்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டிருந்தோம்ல, அதெல்லாம் ரிலீஃபல் என்று சொல்கிறோம் பார், அவையெல்லாம் சீர் செய்யப்படுகின்றது. இது வரைக்கும் வீடு மனை வாங்காதவங்க அனைவருக்கும் இந்த மாதம் தை பிறந்து மை பிறக்கும் என்று சொன்னார்கள் அல்லவா. நம்மளுக்கு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் தை மாதமும் சேர்ந்து வரப்போகிறது. அந்த பதினஞ்சு தேதியில் டிரான்ஸ்லேட் ஆகிறார் சூரிய பகவான். மிகவும் சிறப்பல்லவா. அந்த பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு இன்னமும் உன்னதமான காலம்தான். ஏன்னா அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சூரிய பகவானும் புதன் பகவானும் இடம் பெயர்கின்றனர். மனம் முதல்ல அமைதி பெறும், இதுதான் முக்கியமானது. லக்ஷ்மி கடாட்சம் என்பது பனிரெண்டையும் ஐந்தும் குறிக்கும் ஐயா. எட்டு கூட சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா அந்த இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருப்பதும் அவருடைய ஸ்தானாதிபதி அமர்வதும் சிறப்பே. அதுவே போதுமே. பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் லக்ஷ்மி கடாட்சம் நம் வாழ்வில் நடைபெறும் என்பது உண்மை. பிள்ளைகள் பிள்ளைகளால் நம்மளுக்கு குழந்தைகள், நம்ம குழந்தைகளாகட்டும் அவங்க படிக்கின்ற படிப்புக்கு ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய விஷயத்துக்கு நாம் இது வரைக்கும் செலவு பண்ணலைன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன காப்பீடு நிறுவனத்தின் மூலிமா ஃபிக்ஸட் டெபாசிட் போடக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் திகழும். கன்னிராசிக்காரங்க இனிமேல் தொல்லைகள் என்பது இல்லை. உடல் அளவில் இருந்து வந்த தொல்லைகள் கண்டிப்பாக தீர்க்கக்கூடிய மாதமாக அமையும். பெஸ்ட்டுங்க, பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். விரயம் என்பது இருந்துட்டு போட்டையா, நான் என்னால் இருக்க முடியும் சொல்ல முடியாது. ஏன்னா சனி பகவானும் பார்த்து கொண்டிருக்கின்றார், குரு பகவானும் அந்த இடத்தை பார்த்துட்டுருக்கார். பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன விரயம் என்று சொல்லக்கூடிய இடத்தை பாக்கியம் இருந்தாலும் வரவு என்பது நம்மளுக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால் அதை ஈடு செய்யக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் திகழும். பெஸ்ட்டுங்க. இந்த மாதமே நம்மளுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய மாதம் தான். ஏன்னா உங்கள் ராசியை பற்றி சொல்லும் போது நான் புத்துணர்ச்சி பெறுகின்றேன், அதுவே ஒரு பெரிய ப்ளக்ஸ் என்று தான் சொல்லுவேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். புத பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு அஞ்சாம் இடத்துக்கு செல்வதே ஒரு இனிமை, இனிமை தான் சொல்லணும். பிள்ளைகள் நம்மளை வந்து சார்ந்து வாழ்வாங்க. இது வரைக்கும் நம்மளை பிரிந்திருந்த பிள்ளைகள் கூட நம்மளை வந்து தேடி வந்து பார்க்கின்ற காலமாக இந்த மாதம் அமையும். பெஸ்ட், போதுங்க, அது போதும். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சனி பகவானை வீற்றிருக்கார். நோய் நொடிகள் சற்று தகர்த்த, அதாவது இருந்தாலும் அந்த நோய் நொடியை தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.
பரவாயில்லைங்க, எதிரிகள் தொல்லைகள் சற்று விலகும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் எதிரிகளால் நம்மளுக்கு ஏற்பட்டிருந்து வந்த பிரச்சனைகள் அவையெல்லாம் மைல்டு அளவில் நம்மளுக்கு தீர்க்கக்கூடிய காலமாக, ஒரு சின்ன ஒரு இன்சு கொடுக்குற மாதிரி நம்மளுக்கு அவங்களேருந்து தீர்க்கிறதுக்கு எப்படிங்க, அவங்க நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த டார்ச்சர்லேருந்து எப்படி வெளியே வர்றதுக்கான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். ஒரு ஃப்ளெக்சிபிள் லைஃப் தாங்க, அப்படியே ஒரு சாதாரணமாக இருக்கும். போதுங்க, இதெல்லாம் போதும், பரவாயில்லை. ஏழாம் இடத்தில் வீற்றிருக்கும் ராகு பகவான், மனைவியிடம் கருத்து வேறுபாடு திகழ்ந்து வந்தவர்கள் அனைவரும் இப்பொழுது கருத்து வேறுபாடெல்லாம் இனிமேல் நீங்கக்கூடிய மாதம் இந்த மாதம். ஏன்னா குரு அந்த வீட்டுக்கு ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஒரு ஒரு சாலச் சிறந்தது தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் குரு பகவானுடைய தன்மை எவ்வாறு இருக்குமோ அதே தன்மையை தான் ராகு பகவானும் கொடுப்பார். வேற எந்த பகவானுடைய தன்மையும் கொடுக்க மாட்டார் ராகு பகவான். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தன்மை என்னவோ அந்த தன்மை தான் கொடுப்பார். புத்திசாலித்தனம் ஓங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழும். கிரகங்கள் நல்லாக வலுவாக இருக்கிறதையா. இந்த மாதம் முழுவதுமே கிரகங்கள் நல்ல வலுவில் இருக்காங்க. நாலாம் இடம் நம்மளுக்கு அந்த வண்டி வாகன போக்குவரத்து இது வரைக்கும் சீர் செய்யாதவர்கள் இருந்து வந்த கன்னிராசிகார் மொத்த பேருக்குமே வாகனங்கள் பழுதடைந்தது அனைத்தும் தீர்க்கப்பட்டு ஒரு சு புது வாகனம் மாதிரி பழைய வாகனத்தை புதுப்பித்து நாம் ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய இன்சூரன்ஸ் கட்டுறது, இந்த மாதிரி செயல் திட்டங்களை செய்கிறது, வாகனங்களாகட்டும் வீடு ஆகட்டும், இது வரைக்கும் ஃப்ளாட்டு அதாவது ரிஜிஸ்டர் பண்ணாமல் அட்வான்ஸ் கட்டிட்டு ரிஜிஸ்டர் ஆகாமல் இருக்குது பாருங்கள், அவைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலமாக இந்த காலம் அமையும். கண்டிப்பாக டெஃபினெட்லி என்னால் சொல்ல முடியும். இந்த மாதமே இது வரைக்கும் நாம் கிடப்பில் போட்டிருந்தோம் சாமி, எவ்வளோ எவ்வளோ கிடப்பில் போட்டிருக்கோம், இதெல்லாம் எப்போ தான் தாமி தீரும்னா இந்த மாதம் தீர்க்கும். இந்த மாத கிரகங்களால் சில விஷயங்கள் நடக்கும் நம்மளுக்கு. அதாவது வருஷ கிரகம் கொடுக்கக்கூடிய பலாபலனை இந்த மாத கிரகங்களே கொடுத்து விடுமா, அவ்வளோ சிறப்பு என்று தான் சொல்லியிருக்காங்க சில விஷயத்தை. அந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு டிரான்ஸ்லேட் ஆகிறாங்க பாருங்கள். அஞ்சாம் இடத்துக்கு சூரிய பகவானும் புதன் பகவானும் அமர்ந்திருந்து பதினோராம் பாவகத்தை ச அதாவது கடகராசியை நேரடியாக பார்க்குறாங்க. நம்மளுக்கு லாபம் தரக்கூடிய நிகழ்வுகள். அதனால தான் சொன்ன ஒரே வார்த்தை, இது வரைக்கும் நாம் மைனஸ்லேயே வாழ்ந்துட்டுருக்கோம், நம்மக்கிட்ட இருந்தது அனைத்தும் விரயம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு போனதில் இனிமேல் அந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய லாபம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. கண்டிப்பாக நடக்கும் சாமி. ஐந்தாம் இடத்திலிருந்து கிரகங்கள் நேரடியாக பதினோராம் பாவகத்தை பார்க்கும்போது ஃபுல் எனர்ஜி, சூரிய பகவானுடைய பார்வை நேரடியாக படும்பொழுதெல்லாம் ஃபுல் எனர்ஜி அந்த பதினோராம் பாவகத்துக்கு கிடைக்கும். லாபஸ்தானம் உயரக்கூடிய காலமாக இருக்கும். வரவு செலவு பயனிட்டு, அதாவது சுகமும் சரியாகும், நம்மளுக்கு வரவு வர வேண்டிய காலமும் வரும், நல்ல நிம்மதி என்று பெருமூச்சு விடக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். நோய் நொடிகள் நீக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் என்பது திண்ணம். பெஸ்ட் லைஃப், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெஸ்ட் லைஃப். இடம் அந்த இதயம் என்று சொல்லக்கூடிய அடைப்பில் இருக்கிறவங்கெல்லாம் சர்ஜரி சொல்லியிருப்பாங்க பாருங்கள். ஏன்னா அந்த எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்து அந்த இதயம் சார்ந்த விஷயங்கள் ஏதேனும் மார்படைப்பு, இரத்த குழாய் செரிமானம், இந்த கல்லீரல் பிரச்சனை, கணையம் பிரச்சனை எல்லாம் வாழ்ந்துட்டுருக்காங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மருத்துவம் மூலியமாக தீர்வு கொடுத்து நம்ம நிம்மதியாக வீட்டை போய் சேரணும்பா. நிம்மதியாக இறைவனிடத்தில் சேர்ந்து நம்ம இறைவனிடந்து வேண்டிக்கணும். என்னென்னா இந்த மாதம் விடைபெறக்கூடிய மாதமாக அமையப் போகிறது. என்னென்ன நோய் நொடியிலிருந்து விடைபெறக்கூடிய மாதமாக அமைந்து ஆயுளை நம்மளை தீர்க்கிக்க போகிறார். ஆயுள் உயர்த்தி தரக்கூடிய மாதமாக அமையப் போகிறது. மூத்தவர்கள் மீது இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பெரியோர்கள் மேல் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். பெஸ்ட்டுங்க, ரொம்ப பெஸ்ட்டு. தனவரவு அதிகரிக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் தான் சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் முதல் வெற்றி, முற்றிலும் வெற்றி. முதல் மாதமே நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களும் சரி, திருமண தடை நீக்கக்கூடிய மாதம். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த பரிகாரங்கள் ஏதேனும் இருந்திருந்தால் அந்த பரிகாரங்களை இந்த மாதம் செய்து கொள்ளுங்கள். பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஐந்தாம் பாவகத்துக்கு செல்லும் பொழுது சூரிய பகவானும் புதன் பகவானும் ராசிநாதனும் சூரிய பகவானும் செல்லும் பொழுது அந்த பரிகார பூஜைகள் ஏதேனும் நம்மளுக்கு திருமண தடையோ குழந்தை பேறு இல்லாதவர்களோ ஏதேனும் இருப்பினும் அந்த திருமண தடையை நீக்கக்கூடிய காலம், குழந்தை பேறு நீக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும் என்பது உண்மை. பரிகாரங்களை செய்யறதுன்னா இந்த மாதத்தை எடுத்துங்க. தை மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து செய்யுங்க. அதில் எல்லாமே வெற்றி தரக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த தைப்பூசம் என்று ஒன்று வரும் நம்மளுக்கு. அதெல்லாம் அதில் ஒரு அந்த ஜனவரி மாதமே நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய மாதமாக அமையும். அதனால தான் நோய் நொடிகளை நீக்கக்கூடிய மாதமாக சொன்ன தைப்பூசம் வரும்பொழுது நம்மளுக்கு அந்த ஃப்ளெக்சிபிள் லைஃப், மருந்துங்களை உட்கொள்ளும் பொழுது அந்த ப அபரிவிதமாக நம்மளுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நாட்கள் அது. பூச நட்சத்திரத்தில் மருத்துவத்தை எடுத்துக்கணும்னா அந்த மருந்து பல மடங்கு உயர்ந்ததாக, மருந்துடைய வேல்வேஷன் அதிகமாகவும் நம்ம நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் என்பது உண்மை. அதாவது நம்ம உயர்வினை தரக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்வில் நடைபெறப் போகிறது. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய மாதம். நாம் என்ன தவறுலாம் செய்துட்டோம், நாம் என்ன பேசிட்டோம் அப்படின்ற பற்றியா இந்த சுயத்தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்கள் அனைவருக்கும், ஐயா பிஸ்னஸே பண்ணல, சொற்று சாத்திட்டு இருக்கிறேன்ல, இனிமேல் ஓப்பன் பண்ணக்கூடிய காலம் இந்த காலம். தொழில் வளம் மேலோங்கும் சாமி, என்னால் உயர்ந்தே சொல்ல முடியும். இது வரைக்கும் தொழில் தொழில் பண்ணல, நான் மார்க்கெட்டிங் பண்ணல, எதுவுமே பண்ணலை, சின்ன ஒரு வியாபாரம் கூட என்னால் செய்ய முடியல, எல்லாத்தையும் முடக்கி போட்டுக்கந்த போனது போக்கட்டும் சாமி. இனி நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதம் முதல் மாதமாகவே ஜனவரி முதல் உங்களுக்கு வெற்றி தாங்க. எல்லாமே ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய மாதம் தான்.
சொல்லுவேன், இதுவே போதும் எனக்கு, இந்த சொல்லே எனக்கு போதும். சொல்லின் வண்ணம் செயல் என்று சொன்னார்கள் அல்லவா? இறைவன் நாம் அதை தான் வச்சிருக்கான். நாம் என்ன வேண்டுகிறோம் அதை கண்டிப்பாக கொடுப்பார். நல்லதையே வேண்டுவோம், நல்லதே கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும் என்பதை நிரூபித்துக் கொள்ளும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் ஸ்ரீமன் முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான நல்லதே நடக்கும் என்று கூறி வெற்றி சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.